சிரியன் கவர்மெண்ட் அஃபிஷியலாக இப்போ ஃபாலோ ஆகிருச்சுன்னே சொல்லலாம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி துருக்கியாலையும் துருக்கி பேக்டு மிலிட்டன் குரூப்ஸாலையும் திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட இந்த கவுண்டர் அஃபென்சிவ் இல்லைனா சிரியாவோட ஆர்மிக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட இந்த போராட்டம்ன்றது இப்போ முழுசா வெற்றி அடைஞ்சிருக்கு. ரஷ்யாவும் சரி, ஈரானும் சரி, ஹெஸ்புல்லாவும் சரி, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக சிரியாவை இப்போ விட்டு காலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சிரியாவில் 24 வருஷம் கழிச்சு அசாத் அவர்களோட ஆட்சின்றது இந்த இடத்துல தூக்கி எறியப்பட்டு புரட்சியாளர்களால் இல்லைனா சிரியாவோட அந்த ரிபல் குரூப்ஸால ஆட்சி மாற்றம்ன்றது இப்போ அந்த இடத்துல ஏற்பட போகுது. ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் இஸ்ரேலோட மக்களும் சிரிய மக்களும் இதை இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ல சிரியாவோட ராணுவம் தோற்கடிக்கப்பட்டது. இந்த இடத்துல ராணுவம் தோற்கடிக்கப்பட்டதுன்றதையும் தாண்டி பல இடங்கள்ல ஆயுதங்களை கீழே போட்டு உள்ள வரக்கூடிய அந்த ரிபல் குரூப்ஸ்க்கு எதிராக சிரியன் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸையுமே கொடுக்கல. இதனால ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும், இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் அசெட்டில் இந்த சிரியாவோட ஏர் பேசஸும் சிரியாவோட நேவல் பேசஸும் ஒன்று. ஸோ ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இந்த இடத்துல எப்படி பாதிக்கப்பட போகுது, அதே நேரத்தில் சிரியாவில் கான்சன்ட்ரேஷன் போனதுக்கப்புறமா ரஷ்யாவோட கவனம் உக்ரைனுக்குள்ள எப்படி திரும்ப போகுது, ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்த சிரியன் போராட்டத்தோட டைம்லைனை எடுத்து பார்த்தோன்னா இந்த போராட்டங்கள் எல்லாம் ஆரம்பிச்சது 2011 எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா 2000வது வருடத்துல அசாத் அவர்கள் இந்த நாட்டோட அதிபராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் பல கட்டமான அடக்குமுறைகளும் ஒரு சர்வாதிகாரமான ஆட்சியும் சிரிய மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டதா பல ஊடகங்களும் பல புத்தகங்களையும் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ இவரோட இந்த அடக்குமுறைக்கு எதிராகவும் சிரிய மக்களுக்கான விடுதலை வேணும்னும் உள்நாட்டு புரட்சியானது 2011 வெடிக்க ஆரம்பிக்குது. இப்படி 2011 வெடிச்சதுக்கு அப்புறமா சிரியான்றது ரெண்டு தரப்புக்கு நடுவில் நடக்கிற யுத்தம் கிடையாது. சிரியாவுக்குள்ளேயே ஏகப்பட்ட இனக்குழுக்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட போராட்ட குழுக்களும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் சேர்ந்து சிரியாவோட அரசு படைகள் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு எதிராக அந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனா அப்படி எதிரணியில இருக்கக்கூடிய அந்த குழுக்கள்ல உட்பிரிவுகள்ல ஏற்படக்கூடிய மோதல்கள் இல்ல அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த உள்தரப்பு பூசல்கள்ல இரண்டு தரப்பா பிரியிறாங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் துருக்கின்னு சொல்லி இவங்களுக்குள்ள சண்டைகள் இருந்தாலும் இவங்களோட ஒட்டுமொத்த குறிக்கோள்ன்றது அரசு ஆதரவு படைகளுக்கு எதிராக தான் இருந்துச்சு. இப்போதான் சிரியாவோட கவர்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்மளால தனியா இந்த போராட்டத்தை நடத்த முடியாது, நமக்கு இன்னமும் ஆதரவு வேணும்னு அமெரிக்கா எதிர் திசையில போனதுக்கு அப்புறமா ரஷ்யா கிட்டையும் ஈரானோட ப்ராக்சிஸ் கிட்ட இருந்தும் அவங்களுக்கான ஹெல்ப் ஆனது கிடைக்குது. 2014ல இருந்து இப்படிதான் அந்த யுத்தம் சிரியாவில் நடந்துட்டு இருக்கு. கடைசியா மேஜரான பிரச்சனை நடந்து பார்த்தோம்னா 2018, 2020 அவங்களுக்குள்ள சீஸ் ஃபயர் ஆனது கொண்டு வரப்படுது. 4 வருஷம் கழிச்சு சரியா சொல்லணும்னா 2024 இப்ப துருக்கி பேக்டு HTS ஆலையும் துருக்கி பேக்டு மிலிட்டன் குரூப்ஸாலையும் அந்த இடத்துல நடத்தப்பட்ட அந்த கவுண்டர் அஃபென்சிவ் தான் மேஜர் பிரேக் த்ரூ இந்த சிரியன் சிவில் வார்ல. இப்படி இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்ல சிரியன் ஆர்மி ஸ்டன் ஆகிட்டதா நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம். சிரியா மட்டும் கிடையாது, ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல மேஜரான ரோல் என்ன? ஏன்னா சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு எதிராக அமெரிக்காவோட ட்ரூப்ஸ் அந்த இடத்துல இருக்காங்க, துருக்கியோட ட்ரூப்ஸ் உள்ள இருக்காங்க, அதே மாதிரி ரஷ்யாவோட ட்ரூப்ஸும் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கு ஆதரவாக இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் இவங்க நேரடியாக மோதிக்கிட்டது கிடையாது, ப்ராக்ஸியாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த மூணு தரப்பு என்ன பண்ணுவாங்க? இல்லை இதுக்குள்ள இஸ்ரேலும் இருக்காங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பேக்கப் சப்போர்ட் மட்டும் கொடுப்பாங்க. பேக்கப் சப்போர்ட் கொடுக்கறதுனா இப்போ துருக்கி ஆதரவு படைகள் முன்னாடி போகுது, இல்லை அமெரிக்கா ஆதரவு படைகள் முன்னாடி போகுதுன்னா இவங்க பின்னாடி நின்றுக்கிட்டு அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை பயன்படுத்தி அரசு ஆதரவு படைகளோட இருப்பிடங்கள் மேலையும் அரசு ஆதரவு படைகள் எந்தெந்த இடத்துல அதிகமாக வராங்களோ அந்த எல்லா இடத்துலையும் இவங்க அவங்களோட ஏரியல் அட்டாக்ஸை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ரஷ்யாவும் நேரடியாக அவங்களோட படை வீரர்களை உள்ள அனுப்பாம ஏரியல் சப்போர்ட்டையும் ரெக்கானிசன்ஸ் மிஷனையும் மட்டும்தான் இந்த கவர்மெண்ட் படைகளுக்கு கொடுத்துருப்பாங்க. மற்றபடி இதில் எந்த ஒரு தரப்புமே, மற்றபடி உலக நாடுகள் யாரும் நேரடியாக அவங்களோட வீரர்களை வச்சு மோதிக்க வைக்கல. இப்படி இருந்த நிலைமையில தான் இந்த துருக்கியோட கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிக்கிறப்போ அந்த இடத்துல பர்பஸ்ஃபுல்லாக என்ன நடந்திருக்குன்னா, அலப்போ நகரம் கேப்சர் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா ஹோம் சிட்டியில் அந்த போராட்டமானது அதிகமாக நடந்திருக்கு. அந்த நேரத்தில் கூடிய சீக்கிரத்தில் டமாக்கஸை இவங்க பிடிச்சிருவாங்க, சிரியாவோட தலைநகரம் கண்டிப்பாக கூடிய விரைவில் இவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும் எதிர்பார்த்திருக்க டைம்ல 8ஆம் தேதி டிசம்பர் அஃபிஷியலா சிரியன் கவர்மெண்ட் அந்த இடத்துல வீழ்த்தப்பட்டிருக்கு. இந்த ரிபல் குரூப்ஸ், இந்த போராட்ட குழுக்களை சேர்ந்த அத்தனை நபர்களும் பிரசிடென்ட் அசாடோட பேலஸையும் அவரோட பிரசிடென்ஷியல் பில்டிங், அந்த நாட்டோட வானொலி நிலையம், அந்த நாட்டோட தொலைக்காட்சி நிலையம், இது எல்லாத்தையுமே அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்தது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் அந்த நாட்டை விட்டு தப்பிச்சிட்டதா, அந்த நாட்டை விட்டு விமானத்தில் கிளம்பி போயிட்டதாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் பப்ளிஷ் ஆகியிருக்கிறதும் இது சம்மந்தப்பட்ட செய்திகள் எல்லாம் ப்ராட்காஸ்ட் ஆகியிருக்கிறதும் அஃபிஷியல் சிரியன் ஸ்டேட் மீடியாஸில் தான். ஸோ சிரியான்றது இப்போ விழுந்துருச்சு. ஆனால் இந்த அளவுக்கு சீக்கிரத்தில் விழுன்னு யாருமே எதிர்பார்க்கல. இதுக்கு ரெண்டு காரணங்களானது அதிகமாக சொல்லப்படுது. ஒன்று, எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் கவுண்டர் அஃபென்சிவ். ஆனால் இதை விட இன்னொன்று சொல்லக்கூடிய காரணம் தான் இந்த இடத்துல மோஸ்ட் அப்ளிகபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுக்கக்கூடியதாகவும் இருக்குது. என்ன தெரியுமா? சிரியன் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் சிரியாவோட கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணலை. அங்கேருந்து வரக்கூடிய வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை அங்கேருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஃபுட்டேஜை நம்ம பார்த்தோன்னாலும் பீரங்கிகளை கீழே விட்டுட்டு, இல்லைனா அவங்களோட ஆயுதங்களை அந்த இடத்துலயே வச்சுட்டு உள்ளே வரக்கூடிய ரிபல் குரூப்ஸையும் உள்ளே வரக்கூடிய போராட்ட குழுக்களையும் சிரியாவோட ஆர்மி சோல்ஜர்ஸ் அந்த இடத்துல welcome பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பீரங்கிகளை எடுத்துக்கிட்டு பக்கத்து நாட்டில் அவங்களோட ஆதரவு படைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறதுன்னு ஒட்டு மொத்தமாக இந்த கவர்மெண்ட்டை விட்டு அப்போசிஷன் ஃபோர்ஸஸ்க்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல யாருமே வந்து சண்டை போடலை. இப்போ இந்த இனக்குழுக்கள் எல்லாம் எப்படி உள்ள போயிருக்காங்கன்னா, எந்த ஒரு மேஜரான ரெசிஸ்டன்ஸும் இல்லாமல், ஏன்னா ரஷ்யாவை பற்றியும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருப்போம். சிரியாவில் வந்து ரஷ்யன் பேக்டு ஃபோர்ஸஸ்க்கு நலமன்றது இப்போ சுத்தமாக சரியில்லை. அதே மாதிரி ரஷ்யா ரெண்டே ரெண்டு ஏரியல் அட்டாக்கை மட்டும்தான் இப்போ இத்தனை நாளாக இந்த யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இந்த கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிச்சதுக்கப்புறமா ரெண்டு ஏரியல் அட்டாக்கை மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த ரெண்டு வேவுமே அந்த கான்சன்ட்ரேஷன் குரூப்ஸ் அந்த உள்ள வரக்கூடிய வீரர்களை நோக்கி மட்டும்தான் பண்ணப்பட்டதே தவிர இவங்க முன்னேறி வரதை தடுக்கிற விதமாக ரஷ்யா எதுவுமே பண்ணலை. கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் சண்டை போடாமல் அந்த நாட்டோட இராணுவமே எங்களுக்கு இந்த சண்டை வேணாம், இதுக்கப்புறம் எங்களால் சண்டை போட முடியாதுன்னு அவங்க பின்வாங்கி போகிறப்போ அதை எந்த நாட்டாலையும் ஒன்றுமே பண்ண முடியாது, அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஸோ இப்போ சிரியாவோட கவர்மெண்ட் விழுந்துருச்சு. பிரசிடென்ட் அசாத் அந்த இடத்துல கிடையாது. சிரியாவோட பிரைம் மினிஸ்டர் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, எனக்கு பிரசிடென்ட் கிட்ட இருந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இது வரைக்கும் கிடைக்கப்படல. ஆனால் சிரியாவுக்குள்ள இப்போ எந்த ஒரு கவர்மெண்ட் ஏற்படுத்தப்பட்டாலும் சரி, அது அரசு படைகளால் ஏற்படுத்தப்பட்டாலும் இல்லை இப்போ உள்ள புதுசாக வந்து கண்ட்ரோல் எடுத்திருக்கக்கூடிய அந்த அரசு எதிர்ப்பு படைகளால் ஏற்படுத்தப்பட்டாலும் எனக்கு இதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லை, இதை செயல்படுத்துறதுல எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. என்னால் எந்த ஒரு அரசு அமைக்கப்பட்டாலும் அதுக்கு முழு உத்தரவு கொடுக்க முடியும். வரப்போகிற நாட்களில் இதை பற்றின அறிவிப்புகளை வெளியிடப்படும், இல்லை இதை பற்றின அறிவிப்புகளை நானே அஃபிஷியலாக வெளியிடுவேன்னு அவர் அவரோட பங்குக்கு செய்தியை வெளியிட்டிருக்காரு. ஸோ சிரியாவில் கவர்மெண்ட் இப்போ வீழ்த்தப்பட்டுருச்சு. பிரசிடென்ட் அசாதோட நிலைமை என்னன்றது தெரியல. இன்னும் சில ரிப்போர்ட்ஸை பார்த்தோன்னா அன்வெரிஃபைட் கிளைம்ஸ் தான், இன்னும் இதை பற்றி யாரும் அஃபிஷியலாக பேசல. சில ரூமர்ஸ்ன்றதும் அந்த இடத்துல கிளம்பியிருக்கு. அசாதோட பிளேன் கிராஷ் ஆகிட்டதாகவும், அதாவது ஒரு சில மீடியாஸில் இதை பற்றின செய்திகள் வந்திருக்கு. அவரோட பிளேனோட ஆல்டிடியூட் வந்து திடீர்னு பார்த்தோன்னா ரொம்ப குறைஞ்சிருக்கிறது, அது ஷார்ட் டவுன் ஆகிருச்சா, இல்லை வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் வந்து திடீர்னு ஒரு வெடி சத்தம் கேட்டுன்னு சொல்லிட்டு இதை பற்றின ரூமர்ஸும் இப்போ கிளம்பியிருக்கு. ஸோ இது கன்ஃபார்ம் பண்ணப்படாததுனால இது அன்வெரிஃபைட் ஆகும். நிறைய பேரால் ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் சொல்லப்படுறதுனால இப்போதைக்கு இது ரூமர்ஸாக மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறம் ஈரான் என்ன பண்ண போகிறாங்க, ரஷ்யா என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா ரஷ்யாவுக்கு ரெண்டு முக்கியமான பேஸ் இந்த சிரியாவுக்குள்ளே இருக்குது. இதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இது ஒட்டுமொத்தமாக நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு நீங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.